கண்ணில் பார்த்தோன்னே எப்படி வெளிச்சம் தெரியுது, அந்த மாதிரி இப்போ ஹிந்தியில் ஒரு போர்டு போட்டு ஒரு பஸ் வருது, உங்களால் படிக்க முடியுமா? எந்த ஊருக்கு போகணும்னு தெரியுமா? தெரியாது. ஏன்? ஏன்னா அதை பற்றியான அறிவு நமக்கு இல்லை. அப்போ கல்வி எவ்வளோ முக்கியம் பாருங்க, ஒரு பேச்சு எவ்வளோ முக்கியம் பாருங்க. எழுதுறது நாலே நாலு விஷயம்: லிசனிங், ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங். இந்த நாலு விஷயம். லிசனிங்னா கவனிக்கிறது, ஸ்பீக்கிங்னா பேசுறது. நம்ம எப்படி பேசுகிறோம், ஒருத்தர்ட்ட அன்பா பேசுகிறோம், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, ஹாய், எப்படி இருக்கீங்க.
ஜோதி அருட்பெருஞ்சோதி. வாங்கினவங்க அப்படியே வெளியே வாங்க எல்லாரும். தங்கர்சி தங்கர்சி கொடு. வாங்கினவங்களாம் அப்படியே வாங்க, அப்படியே வாங்கப்பா, நீங்கள் வாங்கப்பா, வெளியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க, அப்படியே லைனில் வாங்க. ஆமாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உணவு தந்த தயவு ஊர்காவலன் பாலன் ஐயா அவர்களுக்கும் அவர்களது அன்பு குடும்பத்தினருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளத்துடன், வாழ்க நலமுடன்.